மலையகத்தில் இன்று 76வது நம்பர் இலக்கம் கொண்ட மலசலகூடம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. டயானி அக்கா தலைமையில் ஒருங்கிணைக்கப்பட்ட டீமினால் மிக வேகமாக இந்த கட்டட வேலைகள் முடிக்கப்பட்டுள்ளது. அந்த வேளையில் கனடாவிலிருந்து எங்கள் அன்பு அக்கா மதியக்கா வழங்கிய 1,24,500 ரூபாய் நிதி பங்களிப்பினூடாக 76ஆம் இலக்கத்தை கொண்ட திரு சுந்தரலிங்கம் செல்லப்பா அவர்கள் நினைவாக கனடாவிலிருந்து மதியக்கா அவர்கள் இந்த பணத்தை வழங்கி இந்த மலசலகூடத்தை இந்த குடும்பத்தை கட்டி கொடுத்து அவருடைய மானத்தை காப்பாற்றுள்ளார். எனவே அக்கா 4500 ரூபாய் எக்ஸ்ட்ராவாக வழங்கி அந்த மேசன்மாருக்கு கொடுக்கும்படி கட்டளையிட்டிருந்தீர்கள், அதுவும் வழங்கப்பட்டுள்ளது. எனவே இதுக்கு மொத்த காசு 1,24,500. எனவே நன்றி அக்கா, உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பாராக.
வணக்கம். வணக்கம். இன்று வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக கனடாவில் வசிக்கும் சுந்தரலிங்கம் செல்லப்பா அவர்களின் நிதி உதவியில் இன்று கொட்டகலை பிரதேசத்தில் கழிவறை ஒன்று கையளிக்கப்பட இருக்கின்றது. நாங்கள் 76வது ப்ரொஜெக்டை இப்பொழுது நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் எங்களுடைய இந்த பண உதவிகளை தந்து உதவிய செல்லப்பா அவர்களுக்கும் அந்த ஐயா அவர்களுக்கும் அந்த குடும்பத்தாருக்கும் இந்த வேளையில் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு நாங்கள் இப்பொழுது அடுத்ததாக இந்த நிகழ்வின் இந்த வைபவத்தை இவர்களிடம் ஒப்படைப்பதற்காக இந்த கழிவறையை இந்த நேரத்தில் இதை ஆரம்பிக்கின்றோம். வாங்க.
ඇතුළට එන්නද?
இந்த கழிவறை அமைப்பதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்த எங்களுடைய சுந்தரலிங்கம் செல்லப்பா அவர்களுக்கும் இந்த வேளையில் அந்த ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு இந்த குடும்பத்தினர் அவர்களுக்கு ஒரு நன்றியையும் இந்த வேளையில் சொல்வதற்காக நாங்கள் சில இதுகளை இப்பொழுது இவர்களிடம் வினவிக்கொள்வோம். நீங்கள் எவ்வளோ காலமாக அந்த ஒரு கழிவறை இல்லாமல் இருந்திருக்கீங்க? நீங்கள் இதை பற்றி எப்படி என்ன நினைக்கிறீங்க? இந்த டிக்டாக் தளத்தை நாங்கள் மூலியமாக இப்படி ஒரு சேவையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ காலமாக இப்படியெல்லாம் இல்லாமல் இருந்திருக்கு? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் பார்ப்போம்.
இப்போ நம்மளோட ஃபேமிலியில் 3 ஃபேமிலி இருக்கோம். 3 ஃபேமிலியுமே ஒரு toilet தான் பாவிச்சுக்கிட்டு இருந்தோம். மிச்ச காலமாக எங்களுக்குன்னு ஒரு toilet இல்லை. எங்களுக்கு இப்போ இந்த ப்ராஜெக்ட் மூலியமாக இவங்க குடும்பத்தின் சார்பாக, இவங்க இந்த வன்னிமைந்தன் அவங்களோட சார்பாக எங்களுக்கு இந்த டொய்லெட்டை கட்டி கொடுத்ததுக்கு அவங்க குடும்பத்தில் எல்லாரும் கடவுளேன்னு எல்லாருமே நல்லா இருக்கணும். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றியை நாங்கள் எங்கள் குடும்பத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி அம்மா, நன்றி.
வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தின் ஊடாக நமக்கு மலையகத்துக்கு இவ்வளவு சேவை ஆற்றிக்கிட்டு இருக்கிறாரு. அதில் இந்த வேலையில் இந்த அம்மா சொன்னது போல் இவங்க இவ்வளோ காலமாக ஒரு கழிவறை இல்லாமல் ஒரு 3 குடும்பங்கள் வாழ்கிற இடத்துல ஒரு கழிவறை இல்லாமல் இருக்கிறன்ற ஒரு பெரிய ஒரு இது கஷ்டமான ஒரு இது. அந்த மத்தியிலையும் இவங்க அப்படி ஒரு எதிர்பார்ப்பில் அப்படி ஒரு ஆட்களை நம்ம தேர்ந்தெடுத்து இப்படி ஒரு மலையகத்தில் இப்படி ஒரு சேவையை செய்ததுக்கு இவர்களுக்கு இவ்வளோ உதவியை தந்திருக்கின்ற எங்களுடைய திருமதி சுந்தரலிங்கம் செல்லப்பா அவர்களுக்கும் இந்த வேளையில் மலையகத்தின் சார்பாகவும் எங்களுடைய இந்த குடும்பத்தின் சார்பாகவும் இந்த வேளையில் இருக்கரங்கள் கூட்டி கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள.